நாகஜோதி அம்மா, நீங்க கேள்வி கேட்கலாம்.
வாழ்க வளமுடன்ங்கய்யா. ஐயா, நீங்க அந்த கல்லீரல் பத்தி பேசுனீங்க இல்லையா, அதுல வந்து இந்த தண்ணீருக்கு சூழ்ந்தழுத்தும் ஆற்றல்னால கல்லீரல் வந்து ஒரு இப்ப நீங்க ஒரு டுவெண்ட்டி தௌசண்ட் இருக்கும் அப்படி செல்லு அப்படின்னு சொல்லி சொல்றீங்க.
வாழ்க வளமுடன். சொல்லுங்கம்மா. ம். ம். ம்.
இப்ப அந்த தண்ணீருக்கு சூழ்ந்தழுத்தும் ஆற்றலினால் வந்து அணுக்களின் எண்ணிக்கை அதனுடைய வேக வேறுபாடு மாறத்தான் செய்யும்.
ம். ஒரு ம். ம்.
அப்ப அந்த கூட்டுக்குள்ள வந்து வேற அணுக்கள் சேரலாம், இல்லைன்னா விலகலாம்.
ம்.
அப்ப அந்த கல்லீரல்ங்கிறது எப்படி மெயின்டைன் ஆகிட்டு இருக்குது?
ம்.
அப்ப அது அத்தனை அணுக்கள் சேர்ந்துதான் கல்லீரல்.
ம்.
அந்த கல்லீரல்ங்கிறது எப்படி அப்படி மெயின்டைன் ஆகுதுங்கய்யா?
ம். ம். ஆ, அதாவது அதாவது அது அதுல அந்த ஒரு கல்லீரலுக்கு இவ்வளவு ஆ, செல்களினுடைய இணைப்புங்கிறது அது ஸ்டாண்டர்டா இருக்கும், நார்மல்னு இருக்கும்.
அது ஆமா, அது எப்படி மாறாம இருக்கு? இப்ப தண்ணீருக்கு சூழ்ந்தழுத்த மாற்றம்னால மாற்றம் நடந்துட்டே தான் இருக்குது.
ம். ஆமா.
அப்ப நடந்துட்டே இருக்குதுன்னா சென்டர் பாயிண்ட் வந்து உங்களுக்கு சுத்த வெளியா மாறிக்கிட்டே இருக்கிறதுனால ஒண்ணு அந்த கல்லீரலுடைய அணுக்களின் எண்ணிக்கையில இருந்து மாறுபாடும் வேக வேறுபாடும் மாறுபடும்.
சரி. ம். ம்.
அப்ப கல்லீரலாகவே மெயின்டைன் ஆகணும்னா அதுக்கு என்ன ஆகுதுன்னு அது தெரியணுங்க சார்.
ம். ம். ஆ, இப்ப அதுல வந்து அ- அணுக்கள் வந்து சேர்ந்துகிட்டே இருந்துச்சுன்னா அது பெருசாயிடக்கூடாதா அப்படின்னு கே அப்படி கேக்குறீங்க.
ஆஹ் மா- வேக வேறுபாடும் மாறும். ஆமா ஆமாங்க சார்.
ஆ, அது எப்படி?
ஐயா வாழ்க வளமுடன். ஐயா
ம்.
ஆ, வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன்.
ஆ, வாழ்க வளமுடன்.
ஆ, ஐயா இதுக்கு அந்த அம்மாவுக்கு கூட இணைப்பு ஒரு கேள்வி. அதாவது நம்ம உடல்ல வந்து ஆன் ஆவரேஜ் வந்து முப்பத்தாறு ட்ரில்லியன் செல்ஸ் இருக்குதாங்க ஐயா.
ஆ, சொல்லுங்க. ம். சரி.
ஆண்களுக்கு, பெண்களுக்கு இருபத்தெட்டு ட்ரில்லியன் அப்படின்னா அதான் thirty six thousand billion cells இருக்குது.
சரி. ஆ.
அப்போ நம்ம நம்ம அண்மையில இந்த அண்ண அலை அகிலமெங்கும் அலை இயக்கமே சிந்தனை துறையில அது கூட சொல்லியிருந்தீங்க ஐயா.
ம்.
அதாவது அலை தோன்றிக் கொண்டே இருக்கிறது, மறைந்து கொண்டே இரு- இருந்து கொண்டே இருக்கிறது. அப்ப நம்ம இந்த செல்ஸ் கூட தோன்றிக் கொண்டே இருக்கிறது, மறைந்து கொண்டே இருக்கிறது இல்லைங்களா?
ம். ம். ஆமா, ஆமா.
அப்போ ஆ அதுதான் ஆ, நீங்க அந்த அம்மா கேட்ட கேள்விக்கும் இதுக்கும் ஒரு இது கனெக்ஷன் இருக்கா பாருங்கய்யா.
ம்.
ஆ
அப்படின்னு பார்க்கணும். சரி, ரைட்டு, ஓகே. அதாவது இப்போ செல்கள் தோன்றிக் கொண்டும் இருக்கும், அது அழிந்து கொண்டும் இருக்கும், மறைந்து கொண்டும் இருக்கும்.
ம், கரெக்ட் தாங்க, கரெக்ட்.
அது நிலையாக இருப்பதில்லை.
ம்.
இப்ப நம்ம பிறக்கும் போது கல்லீரல்ல இருந்த செல்லு இப்ப இருக்கான்னா இல்லை. அது தோன்றிக் கொண்டிருக்கும், மறைந்து கொ- மறைந்து கொண்டு இருக்கும்.
ம்.
அப்ப அது தோன்றும் போது அந்த நார்த் போல் சவுத் போல் அந்த இணைப்புங்கிறது அது இருந்து கொண்டே இருக்கும். இப்போ ஒரு கல்லீரல்ல எவ்வளவு செல், இப்ப இன்னைக்கு அஹ், ஒரு ஆணுக்கு இவ்வளவு பெண்ணுக்கு இவ்வளவுன்னு ஐயா சொன்னாங்க, அது சயின்ஸ் சொல்லுது.
ம். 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 ம்.
சரி, இப்போ அதே போல ஒரு கல்லீரலுக்கு எவ்வளவு அப்படிங்கிறது இருக்கும் இருக்கும் ரைட்டுங்களா?
ம். ஆமாங்க. ம்.
இப்ப அதுல வந்து செல்கள் வந்து சேர்ந்துகிட்டே இருக்குதா சேராம இருக்கா? சேர்ந்துச்சுன்னா அது என்ன ஆயிரும்?
ம்.
அது வீங்கிரும், பெருசாயிரும், சைஸ் பெருசாயிரும் பெருசாயிரும்.
ஆ வீங்கிரும். ஆமாங்க. ம். ம்.
அது புது செல் ஃபார்ம் ஆகாம இருந்தா என்ன ஆயிரும்? சுருங்கிரும்.
சுருங்கிரும்.
சு ஸ்
இப்போ அதை மெயின்டைன் பண்றது எப்படி கரெக்டா அதுல மெயின்டைன் பண்ணுது அப்படின்னு சொன்னா, அந்த இடத்துல நம்ம எதுக்கு போயிடணும் அப்படின்னு சொன்னோம்னா, அறிவுங்கிறதுக்கு போயிடணும்.
ம். ம்.
நம்ம இப்ப இது வந்து ஆற்றல் அப்படிங்கிற அடிப்படையில தான் நம்ம காந்த ஆற்றல் தான் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம்.
ம். ம்.
அப்ப அறிவுக்கு அறிவுன்னு ஒண்ணு இருக்கு இல்லையா, அந்த அங்க போயிட்டோம்னா அந்த அறிவு அதை மெயின்டைன் பண்ணும்.
ஆமா. ஆமாங்க.
கல்லீரலினுடைய அறிவு அதுல எத்தனை செல்கள் இருக்கணும் அப்படிங்கிறத அந்த அறிவு மெயின்டைன் பண்ணும்.
ம்.
ஒவ்வொரு செல்லுக்கும் அறிவு இருக்கிறது.
ம்.
ஒரு அதாவது ஒரு கல்லீரலுக்கு அறிவு இருக்கு அப்படின்னு சொல்றதை விட, இந்த பல கோடி செல்கள் இருக்கு பாருங்க, ஒவ்வொரு செல்லுக்கும் அறிவு இருக்கிறது.
ம். ம். ம்.
அந்த ஒட்டுமொத்தமா இருக்கக்கூடிய கல்லீரலுக்கு என்று ஒரு அறிவு இருக்கிறது. இந்த உடலில் உள்ள இந்த உடலுக்கு அறிவு இருக்கிறது.
சரிங்கய்யா.
உடலில் உள்ள ஒவ்வொரு உறுப்புகளுக்கும் அறிவு இருக்கிறது. ஒவ்வொரு செல்லுக்கும் அறிவு இருக்கிறது.
ம்.
அந்த அறிவு அதை மெயின்டைன் பண்ணுது.
அப்படின்னா எக்ஸ்ட்ரா வந்து அத வந்து அத சேர்த்துக்கிறாதாங்கய்யா? எக்ஸ்ட்ரா ப அதனுடைய சுழற்சி வேகம் மாறுபடும்.
ஆஹா, அது கரெக்டா இருக்கும்.
ஆ.
அது கரெக்டா இருக்கும். அந்த அறிவு கரெக்டா இருக்கும். நம்ம என்ன பண்ணுவோம்னா, அதனுடைய அந்த உறுப்பினுடைய அறிவை மழுங்கடிச்சு நம்ம என்ன பண்ணுவோம்னா, ஒண்ணு அதுல சேர்க்கிற வேலை அல்லது குறைக்கிற வேலையை நம்ம செய்வோம்.
ம். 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 ம்.
எது இந்த ஆறாவது அறிவு செய்யுது.
ந நம்ம என்ன செய்றோங்கய்யா?
நம்ம அந்த கல்லீரலை கெடுக்கிறோம், அல்லது வீங்க வைக்கிறோம், அல்லது சுருங்க வைக்கிறோம்.
ம்.
இப்ப அந்த உடலினுடைய அந்த உறுப்பினுடைய அறிவை நம்ம புனைந்து கொள்ளாமல், அது சொல்றதை நம்ம கேட்காம, நான் சொல்றதை நீ கேளுன்னு சொல்லி அதுக்கு என்ன பண்றோம், அதை டிஸ்டர்ப் பண்ணி நம்ம என்ன பண்ணிடுறோம்னா அதை வீங்க வைக்கிறோம் அல்லது சுருங்க வைக்கிறோம்.
ம். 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 எ உணவு முறையினால சொல்றீங்களா ஐயா நீங்க?
உணவு முறை.
ஆ அதான் அதுதான்மா ஐயா சொல்றதுதான்மா.
இப்ப இப்ப ஒருத்தன் தண்ணி அடிச்சுக்கிட்டே இருக்கான், ஒருத்தன் தண்ணி அடிச்சுக்கிட்டே
ம்.
தகாத உணவு ஆ
இருக்கான்.
ம்.
தகாத உணவு முறை, தகாத வாழ்வியல் முறை.
ஆஹ் அப்ப வந்து கல்லீரல் வீங்கிருது.
ம்.
ஆஹ் வாழ்வியல் முறை, வாழ்வியல் முறை.
ம்.
வாழ்வியல் முறையில ரெண்டே ரெண்டு தாங்கம்மா, உணவு, உணர்வு.
ம். ம். ஆமாங்க.
இந்த ரெண்டின் மூலமாக அந்த அறிவை நம்ம என்ன பண்றோம், அந்த அறிவை புறக்கணித்து விட்டு நம்ம என்ன பண்றோம், அதை ஒண்ணு வீங்க வைக்கிறோம், இல்லாட்டி சுருங்க வைக்கிறோம்.
ரெண்டு தான். ம். ம். ம்.
அப்பதான் அது நோயாக மாறி விடுகிறது. இப்ப அதனாலதான் சொல்லுவார் maharishi சொல்லுவாரு, உடம்பு சொல்றதை நம்ம கேட்கணுமா, நம்ம சொல்றதை இந்த உடம்பு கேட்கணுமா அப்படின்னு கேட்பாரு.
ஆ எ அது ம். ம். ம்.
அவர் அப்படிதான் கேட்டாரு. இப்ப நான் அக்குபஞ்சர்லாம் படிச்சதுக்கு பின்னாடிதான் நான் இன்னும் வேற மாதிரி கேட்கிறேன்.
ம். ம்.
உடலினுடைய அறிவு சொல்றதை நம்ம கேட்கணுமா, நம்ம ஆறாவது அறிவு சொல்றதை இந்த உடம்பினுடைய அறிவு கேட்கணுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த உடம்பினுடைய அறிவு சொல்றதை தான் நம்ம கேட்கணும்.
ம். அதாவது ஆ.
ம்.
அப்பதான் வந்து ஆரோக்கியமா இருக்க முடியும்.
ம்.
அப்ப இப்ப பேசிக்கா எடுத்துக்கங்க, உடம்பு பசி தீர்ந்த உடனே போதும்னு சொல்லுது.
ம். ம்.
அது உடம்புனுடைய அறிவு. நம்ம என்ன பண்றோம்? நம்ம நம்ம அறிவு என்ன பண்ணுது? இல்ல இன்னும் கொஞ்சம் சாப்பிடலாம்னு சொல்றோம்.
ம்.
அங்கேயே பிரச்சனை ஆரம்பிச்சிருது. அப்ப அந்த அந்த உடலினுடைய அறிவு என்ன பண்ணுதுன்னா, நான் நல்லா மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருந்தேன், நீ நீ நான் தான் பண்ணுவேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா, நீயே பண்ணிக்க, நீயே வைத்தியம் பார்த்துக்க, நீயே என்னமோ பண்ணிக்க அப்படின்னு சொல்லிட்டு அது ஒதுங்கிருது.
ம். ம். ம்.
அங்கதான் நோய்ங்கிறதே வருது.
இப்ப இது சொல்றீங்களா ஐயா? நான் இப்ப ஒண்ணு கேக்குறேன். வந்து வெளியில வந்துங்க, இப்போ ஒரு இத்தனை அணுக்கள் சேர்ந்தா ஒரு ஆக்சிஜன், இத்தனை சேர்ந்தா இல்ல ஹைட்ரஜனுங்கிறது ஒரு அணுன்னு சொல்லிட்டு இருக்கோம்.
ம். ம். ம்.
அப்ப இங்க வந்து மாற்றம் நடந்துட்டே தான் இருக்கு வெளிய.
ம். ம். ம்.
ஒண்ணு ஒன்னொன்னா மாறிக்கிட்டே இருக்குது.
ஆமா. ஆமா.
அப்ப ஏன் உள்ள மட்டும் அது ஆஹ் எல்லாத்துலயும் அறிவு இருக்குன்னு சொன்னா, அப்ப உள்ளேயும் இருக்குது, அறிவு இருக்கு, வெளியும் அறிவு இருக்கு.
ஆ. ரைட்.
வெளியில மாற்றம் நடக்குதா உள்ளேயும் நடக்கணுமே.
எல்லா பக்கம் ரைட். அதுக்கு அதுக்கு ஒரே அதுக்கு எனக்கு தெரிஞ்ச ஒரே பதில் என்னன்னாங்கம்மா, நீங்க வெளியில நடக்கிறது பொழுதும் ஜடப்பொருள்களில் இருக்கக்கூடிய அறிவின் நிலை வேறு, உயிர் பொருள்களில் இருக்கக்கூடிய அறிவின் நிலை வேறு.
ஆ. ஆ.
நம்ம அறிவின் நிலையை சொல்லியிருக்கோம்.
ம்.
சுத்தவெளியாகிய அறிவு ஜடப்பொருள்களில் எப்படி இருக்கு?
ஆமாங்க. ஆமா.
அந்த அந்த ஆஹ் அந்த மாதிரிதான் இருக்கு.
உரூபம், அமைப்பு.
ஆனா உயிரினம்னு வந்தோடனே அந்த அறிவு என்ன ஆயிருது?
ம். ம்.
அந்த பேட்டர்ன் பொசிஷன் ரெகுலாரிட்டியோட சேர்த்து அடுத்த நிலைக்கும் போயிருது.
உணர்தல், துய்த்தல்னு. ஆ. ஆ. ம். ம்.
அப்ப இந்த உடலினுடைய அறிவு அப்படின்னு வரும் பொழுது அங்கு ஆஹ், அந்த உயிரினத்துக்குன்னு அந்த அறிவு வரும்போது இந்த உடலை எப்படி மெயின்டைன் பண்ணணும், உறுப்பை எப்படி மெயின்டைன் பண்ணணும், இந்த உறுப்பை எப்படி இயக்கணுங்கிற அறிவுங்கிறது வந்துருது.
ம்.
ஆனால் இது வந்து அங்க இல்ல, இது ஜடப்பொருள்கள்ல ஒரே மாதிரி இருக்கும்.
ம். ம்.
இங்க வந்து மாறும்.
ம்.
இப்ப இப்ப ஹார்ட்னு எடுத்துட்டோம்னா எழுபத்தி ரெண்டுன்னு பிக்ஸ் பண்ணா எழுபத்தி ரெண்டுல இருக்கிறது இல்ல, எண்பத்தஞ்சுக்கும் போகுது, அறுபத்தஞ்சுக்கும் வருது, கூடுது, குறையுது.
ம்.
இது ஜடப்பொருள்களில் அப்படி இருக்காது, கூடாது, குறையாது. இப்ப இன்னைக்கு சூரியன் வந்து இன்னைக்கு சூரியன் இயங்குது, இன்னைக்கு கொஞ்சம் ஸ்பீடா போகுது அப்படிலாம் போகாது.
இல்லங்கய்யா. ம். ம். ம்.
ஆனா நம்ம ஹார்ட் இருக்கே, ஹார்ட் என்ன பண்ணும்?
போகாது. ம்.
திடீர்னு பாம்பை கொண்டோடனே ஸ்பீடா ஓடும்.
ம்.
அப்ப உயிரினத்தில் இருக்கக்கூடிய அறிவின் நிலை வேறு, அந்த ஜடப்பொருள்களில் இருக்கக்கூடிய அறிவின் நிலை வேறு. அதையும் நம்ம பிரிச்சு பார்க்கணுங்கம்மா.
இல்லங்கய்யா. இப்ப நம்ம இப்ப தாவரத்திலேயே எடுத்துக்கோங்கய்யா. இப்ப இத்தனை அணுக்கள் சேர்ந்து ஒரு தாவரமா வருது. அதோட அதுல வந்து அந்த அணுக்களின் மாறுபாடுனாலதான் இப்ப மா மாம்பழம் வருது, கொய்யாப்பழம் வருது, எல்லாம் வருது.
ஆமா. ம். ஆமா, ஆமா, ஆமா.
அப்ப அந்த அணுக்களின் மாறுபாடு அந்த உயிரினத்திலையும் நடக்குதுங்க இல்லையா?
ஆ நீங்க அங்க இப்ப அங்க என்ன பண்ணுது? அது பூ பூத்து காயாகி கனியாகி அதெல்லாம் வருது இல்லையா?
ம்.
ம்.
அதைத்தான் நீங்க மாறுபாடு சொல்றீங்க.
ஆஹா இல்லைங்க. அணுக் அதனுடைய இப்ப டேஸ்ட் சொல்றீங்களே தன்மை. அது அதனுடைய இப்ப தன்மை. இப்ப இப்ப மாம்பழம் அதனுடைய டேஸ்ட் மாறுது.
அதான் அதுலதான் வருது.
மரம் வேற வேற தானே. இப்ப மாம்பழம் மாமரம் வேற, அ ப இது கொய்யா மரம் வேற.
நீங்க மரத்துல ஆ
அப்ப அங்க என்ன நடக்குது?
ஆமா
அணுக்களின் வேக வேறுபாடு அல்ல அணுக்களின் எண்ணிக்கை மாறுபாடு. இந்த ரெண்டும் தான்.
ஆமா ஆ
இந்த ரெண்டும் அங்க அந்த உயிரினத்துல நடக்கும்போது, ஏன் நமக்குள்ளேயும் நடக்க நம்மளும் ஒரு உயிர் தான்.
ஆ இவமா இப்ப நீங்க ஒரு மரத்துல மரத்தினுடைய தண்டு கிளை எல்லாம் அப்படியே தான் ஒண்ணு பெருசாகுது, அப்படியே தான் இருக்குது.
நமக்குள்ள இருக்கு இதுலயும் நடக்கும் இல்லைங்கயா? ம்.
அந்த மாறுபாடு எங்க நடக்குதுன்னா அந்த பூவுலையும் காயிலையும் அந்த கனிலையும் தான் அந்த தன்மை மாறுபாடு வருது.
ம்.
ரைட்டுங்களா? இப்போ மனிதன்ல நீங்க எடுத்துட்டீங்கன்னா, நீங்க அந்த தண்டு கிளை மாதிரி நீங்க உங்க உள்ள இருக்கக்கூடிய உறுப்புகளை வச்சுக்கோங்க.
ம். ம்.
ஆனால் இதனுடைய அந்த மாற்றம் வரக்கூடியதுங்கிறது என்ன, எங்க வருது?
ம்.
இங்க நம்மளுடைய உணர்வுகள்ல மாற்றம் வருதா? வருது. அதே போல இனப்பெருக்கத்துல மாற்றம் வருதா? வருது. பால் உணர்வுல மாற்றம் வருதா? வருது. இங்கேயும் மாற்றம் இருக்கு. குழந்தை பிறந்தோடனே தான் தாய்ப்பால் சுரக்குது.
ம்.
அப்ப அந்த பால் உறவின் போது அந்த சமயத்துல மட்டும் உடம்புல மாற்றம் நடக்குது.
ம். ம்.
அந்த ஒவ்வொன்றும் அங்கங்க அங்கங்க மனுஷன்ட்டையும் நடக்குது.
ம்.
ஆனால் இப்ப இங்க இருக்கக்கூடிய உறுப்புகள் எல்லாம் ஒரு அந்த மரத்துல இருக்கக்கூடிய கிளை, ஆஹ் அந்த தண்டு, இதெல்லாம் எப்படி இருக்கோ அதே மாதிரிதான் இருந்துகிட்டு இருக்கும். அது இயல்புல இருந்துகிட்டே இருக்கும். அந்த மாற்றம்ங்கிறது நம்மகிட்டையும் அந்த புலன்கள் வழியாகவும் மற்ற ஒவ்வொரு உறுப்புகள்லையும் அந்தந்த இடத்துல மாறுது.
ம். ம்.
மாசம் மாசம் அந்த மந்த்லி பீரியட் வருது. அது வந்தோடனே குழந்தை உருவாகிறதுக்கான சூழ்நிலை வருது.
ம்.
ஒவ்வொன்றும் அங்கங்க இதுவும் நடக்குது, அதுவும் நடக்குதுங்கம்மா, எல்லாமே இருக்கு. அதனால இயல்பான இயக்கம் என்பதும் நம்மள்கிட்ட பார்த்துக்கணும்.
ஆ த பிசிக்கல் ம். ம்.
நம்ம உடம்புல இயல்பாக இயங்கக்கூடிய இயக்கம் ஒண்ணு ஒண்ணு இருக்கு, உணர்வு ரீதியாக இயங்கக்கூடிய இயக்கமும் இருக்கு.
ம். ம்.
அதை நீங்க கல்லீரலுக்கும் அதுக்கும் பொருத்தாதீங்க. இப்ப கல்லீரல் கல்லீரலாவே அதனுடைய இதை மெயின்டைன் பண்ணும். அதே சமயத்துல இப்ப பால் உணர்வு உறுப்புன்னு வச்சுக்கோங்க, அது அந்த சமயத்துல மட்டும் அது வித்தியாசப்படும்.
ம். ம்.
உருவத்தில் வித்தியாசப்படும், உணர்வில் வித்தியாசப்படும், வேகத்தில் வித்தியாசப்படும்.
ம். ம்.
ஆனா இந்த கல்லீரல் அப்படியெல்லாம் ஆகாது. அப்ப இங்கேயும் அந்த ரெண்டு விதமான இயக்கத்தை பார்க்கலாம்.
ம்.
அங்கேயும் எப்படி இப்ப ஒரு மரத்துல அந்த தண்டு கிளை அதுக்கும் அந்த பூ காய் அப்படிங்கிறதுக்கும் வித்தியாசப்படுத்துற மாதிரி மனிதன்லயும் வித்தியாசம் இருக்குங்கம்மா.
ம்.
அப்படி வித்தியாசப்படுத்தி பார்க்கணும்.
ஓ! இந்த பிசிக்கல் ஸ்ட்ரக்சர்லாம் அப்படியே இருக்குது. நீங்க சொல்ற மாரி பார்த்தா பிசிக்கல் அதுல ஆ புரியுதுங்கய்யா.
ஆமா.
இப்ப புரியுது.
இப்போ இப்போ அந்த கல்லீரல் இந்த புறத்துல நம்ம அந்த உணர்வு சார்ந்த இயக்கங்கள் இருக்கு பாத்தீங்களா, அதுக்கு உதவுறதுக்கு தான் அது இருக்குது.
ம். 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 ம்.
அது அதுவாவே இருக்கும்.
ம். ம்.
ரைட்டுங்களா?
ம்.
அதை ரெண்டு இயக்கமா பார்க்கணுங்கம்மா.
ம்.
ரெண்டா ரெண்டா பிரிச்சு பார்க்கணும்.
ஆனா காலத்தால அதுவும் மாறுபடும் இல்லங்கய்யா?
அதுக்கு அதனுடைய அறிவு அது அது என்ன வேலை செய்யணுமோ அதை தான் செய்யும்.
சரிங்க.
ஆ அந்த இப்ப உள்ள இருக்கக்கூடிய உறுப்புகளினுடைய அறிவு அதனுடைய வேலையை கரெக்டா செய்யும்.
வாழ்க ம்.
நம்ம அதை டிஸ்டர்ப் பண்ணாம இருந்தோம்னாலே போதும்.
ம்.
ஆரோக்கியம்.
சரிங்க, சரி.
வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.
ம். வாழ்க வளமுடன்ங்கய்யா. வாழ்க வளமுடன். நன்றிங்கய்யா. ம்.
நன்றிங்கம்மா. நன்றிங்க ஐயா. வாழ்க வளமுடன். ஐயா ஒவ்வொரு உறுப்புகள் உள்ள செல்களின் தன்மை வேறு வேறுன்னு எடுத்துக்கலாம் இல்லைங்களா? கல்லீரலில் உள்ள செல்களுடைய தன்மை வேறு, இருதயத்தினுடைய செல்களுடைய தன்மை வேறு. அப்படிதானங்க ஐயா?
ஆ அங்க அறிவுன்னு எடுத்துக்கங்க.
அறிவு. ஆ தன்மைங்கிறது வந்து அறிவுன்னு எடுத்துக்கணும்.
ஆ அறிவு ஆ ஒவ்வொன்னுடைய அறிவும் வேறு. அதனாலதான் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு வேலையை செய்யுது.
ம்.
அதை தன்மைன்னு சொல்றது, தன்மைக்குள்ள அறிவுன்னு ஒண்ணு இருக்கு இல்லையா?
ஆமாங்க.
நீங்க இன்னொன்னு வச்சுக்கோங்க, அறிவு தான் தன்மையாக இருக்கிறது.
ம்.
நீங்க நல்லா பாருங்க, நம்ம அறிவு எப்படி இருக்கிறது, பேட்டர்ன் பிரிசிஷன் ரெகுலாரிட்டின்னு சொன்னோம் இல்லையா?
சரிங்க.
உருவம், தன்மை, இயக்க ஒழுங்கு.
ஆமாங்கய்யா.
இப்ப நீங்க தன்மைன்னு சொல்றது எது?
ம்.
அந்த அறிவினுடைய ஒரு பகுதி தானே.
பகுதிதான். ஆ.
அப்ப இருதயத்தினுடைய அறிவு வேறு, கல்லீரலினுடைய அறிவு வேறு.
வேறு. அ.
அப்ப ஒவ்வொன்றுக்கு அறிவு இருக்குன்னு முதல்ல இப்ப நம்ம முதல்ல அதை ஒத்துக்கணுங்கம்மா. உடம்புக்கு அறிவு இருக்குங்கிறதே டாக்டர் ஒத்துக்கிறது இல்லை.
ஆமாங்க.
ஒவ்வொரு உறுப்புக்கும் தனித்தனியா அறிவு இருக்குங்கிறத முதல்ல டாக்டர் ஒத்து டாக்டர் ஒத்துக்க மாட்டாங்க, நம்ம ஒத்துக்கணும்.
அதுதான், அதுதான். நம்ம இது தெரிஞ்சதுனால ஒத்துக்கிறோம். இந்த தத்துவங்கள்லாம் தெரிஞ்சதுனால ஒவ்வொரு உறுப்புகளுக்கும் அறிவு இருக்கு.
இத
அது அந்த இயற்கை அந்த அறிவு அது இயற்கை சேர்மையில அது அப்படியே இயங்கிக்கிட்டு இருக்கு.
ஆ.
நாம தான் கெடுத்தோங்கிறத நம்ம தத்துவங்கள உணர்ந்ததுனால புரிஞ்சுக்கிறோம்.
ஆ. இப்ப ஹார்ட் இப்ப ஹார்ட் டாக்டர்கிட்ட போய் நூத்தி இருபது எண்பது நார்மல்னு சொல்றீங்களேயா, அது அந்த நார்மல்ங்கிறது எப்படி அப்படின்னு கேட்டோம்னா அது அப்படிதான் அப்படிம்பாரு. அது அதனுடைய அறிவுன்னு சொல்ல மாட்டாரு.
ம்.
சொன்னோம்னா இவருக்கு அறிவு குறைஞ்சிருமோ அப்படிங்கிறதுக்காக தன்முனைப்புல அதை சொல்ல மாட்டார்.
சொல்லுங்க. கண்டிப்பாங்க ஐயா. அவங்களே அந்த காலத்துக்கு தகுந்த மாரி மாத்துறாங்க இல்லைங்களா ஐயா? இப்ப சுகர் லெவல் வந்து இதுதான் ஒரு க கரெக்ட்ன்னு சொல்றாங்க. அப்புறம் கொஞ்ச நாளுக்கு அப்புறம் இல்ல இது கிடையாது. இப்ப வந்து அ நூறு இருந்தா ஓகே அப்படிங்கிற மாரிலாம் கொண்டு வந்துடுறாங்க.
அது வந்து அது வந்து வியாபாரத்துக்காக வச்சுக்கிட்டது.
வியாபாரத்திற்காக.
அது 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 மருந்து நிறைய விற்கணுங்கிறதுக்காக வச்சுக்கிட்டது.
சரி.
ஆனா அங்க உள்ள இருக்கக்கூடிய அந்த ஆர்கன் என்ன சொல்லணும், டேய் நார்மல் என்னன்னு நான் ஃபிக்ஸ் பண்றேன், நீ என்னடா ஃபிக்ஸ் பண்றதுன்னு பட்டார்னு அடிக்கும்.
சரிங்க ஐயா, சரிங்க.
<laughs> வாழ்க வளமுடன்.
ஐயா இது வந்து மனிதர்களுக்கு தகுந்த மாரி மாறுபடுங்களா? இப்போ பிபி ஒருத்தருக்கு வந்து அ ஒருவருடைய பிபியும், இன்னொருத்தருடைய பிபியும் வேற வேற இருக்கும்.
ஆ அது உணர்வு உணர்வுக்கு தகுந்த போல மாறுபடும்.
ஆனா அவங்க நார்மலா இருப்பாங்க. உணர்வுக்கு தகுந்த மாரி.
ஆ மாறுபடும்.
சரிங்க.
ஆமா. வாழ்க வளமுடன்.
அடுத்ததாக ராஜி அம்மா, நீங்க அன்மியூட் பண்ணிட்டு பேசலாம்.
ஐயா வாழ்க வளமுடன் ஐயா.
வாழ்க வளமுடன்.
ஆஹ் ஐயா எனக்கு வந்து ஒரு கவிக்கு ஒரு டவுட் ஐயா, ஞானமும் வாழ்வும் புத்தகத்துல.
ம். ம்.
இதுல வந்து வினைப்பதிவு அந்த கவியில வந்து மூன்று வினைகளை வந்து சுவாமிஜி சொல்லியிருக்காரு.
ம். ம்.
அது வந்து முன் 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 முன்னோர்கள் செய்த வினை வித்தில் உண்டு, அது புரியுது ஐயா. ஆஹ் வந்து சஞ்சித கர்மா.
ம். ம். சரி.
ஆஹ்.
ம் அ மூளையிலே உன் செயலின் பதிவனைத்தும் உண்டுன்னு சொல்றாரு இல்லங்கய்யா?
ஆமா.
ஏன் இங்க இங்க ஏன் மூளைன்னு போட்டிருக்காரு?
ம்.
அதுதான் நான் கேட்கணும் உங்கள்கிட்ட.
ஆ மூளையில உண்டு. மூளையின் மூளையில உண்டு இல்ல. அதாவது கருமையத்துல ஏற்கனவே ஸ்டாக் இருக்கிறது. இது மூளையில் உண்டுங்கிறது மூளையில இருக்குதுன்னு நீங்க எடுத்துக்காதீங்க.
ஆ.
மூளையின் வழியாக இப்ப நாம வந்து பிராரப்த கர்மம் மூளையின் வழியாக நம்ம அந்த ஏற்கனவே இருக்கிற ஸ்டாக்ல கொண்டு போய் என்ன பண்ணோம் சேர்க்கிறோம்.
ஓ! இன்னொரு வாட்டி சொல்லுங்க ஐயா. ப ம் பிராரத்த கர்மா தான் சொல்றாங்க.
இப்போ இப்ப இப்ப பொறுங்க.
அது புரியுது. பிராரத்த கர்மா ஆ, ஆ.
இ- இப்ப பாஸ்புக்ல உங்க அப்பா வந்து ஐம்பது லட்ச ரூபா போட்டு பாஸ்புக் கொடுத்துட்டாரு. பாஸ்புக்ல ஐம்பதாயிரம் இருக்கா? ஐம்பது லட்சம் இருக்கா?
ஆமாங்க ஐயா.
இப்ப நீங்க என்ன பண்றீங்க? நீங்க ஒரு அஞ்சு லட்ச ரூபா நீங்க என்ன பண்றீங்க? இப்ப நீங்க போட போறீங்க.
ஆ.
இப்ப நீங்க போடுறது நேரடியா நீங்க வந்து பாஸ்புக்ல ஐம்பது அஞ்சு லட்சம் எழுதுவீங்களா?
ஆ.
செலான்ல எழுதுவீங்களா?
செலான்ல தான் எழுதுவோம் ஐயா.
செலான்ல எழுதிட்டா அது பாஸ்புக்ல பதிவாயிருமா?
ஆ ஆகாது இல்லைங்க ஐயா. அது பணம் போடணும்.
செலான்ல எழுதி நீங்க பணத்தை கட்டிட்டீங்கம்மா.
ஆ, ஆ. அப்புறம் ஆகும்.
இப்ப செலான்ல இருக்குது அஞ்சு லட்ச ரூபா.
ஆ. ஆமா.
அந்த அஞ்சு லட்ச ரூபா அங்க பாஸ்புக்ல போய் ஐம்பத்தஞ்சு லட்சமா மாறிடும்.
ஆமாங்க ஐயா.
இப்ப செலான்ல இருக்குதுன்னு சொல்ற மாதிரி தான் மூளையில் இருக்குதுன்னு சொல்றாங்க.
ஓஹோ! இனிமேல் அங்க போய் சேரும் அதுக்காக.
அதேதான், நீங்க மூளை வழியாக அங்க போகும். அதனால நமக்கு எனக்கு இந்த இப்ப போட்ட அஞ்சு லட்ச ரூபா பாஸ்புக்ல இல்லைங்க, செலான்ல மட்டும்தான் இருக்குன்னு சொல்லக்கூடாது.
ஓ! ஓ! ஓ!
செலான் இல்லாம பாஸ்புக்கு போகாது.
சரி. ஓ! சரி, சரி. அப்போ அதுக்கு தான் அந்த துரிய thavam செஞ்சு சரி பண்ணிக்கலாம்னு சொல்ல வராங்க. அதுக்கு தான் அந்த கர்மா வந்து துரியம் பண்ணா போகும்.
ஆஹ் துரியத்தவம் பண்ணோம்னா நம்மளுடைய அதாவது ஏற்கனவே இருக்கக்கூடிய கர்மாவில அதை செயலாக மாற்ற மாட்டோம்.
அப்படின்னு. ம். ம்.
மாற்றாம இது மீண்டும் அதை செயலாக பதியாம என்ன பண்ணிடுவோம், அதை நிறுத்திடுவோங்கிறது தான் சொல்றாங்க, வேற ஒண்ணும் இல்லை.
ம். ம். ஓஹோ!
அதனால மூளையில் இருக்கு அப்படின்னு சொல்றது மூளையில இருக்குன்னு சொல்லாது, மூளை வழியாக அது கர்மயத்துக்கு போகுது அப்படிங்கிற மாதிரி புரிஞ்சுக்கணும்.
போகும்.
ம்.
சரிங்கய்யா. இப்போ இதுல வந்து நீங்க இப்ப சொன்ன அந்த ஒரு கேள்விக்கு இது ஒரு தொடர் கேள்வியா இருக்கு ஐயா. இப்ப நீங்க சொல்லும்போது, ஆ ஆறாவது ஆறாவது அறிவு சொல்றது கேட்கணுமா?
ம்.
இல்ல உடல் அறிவு சொல்றது கேட்கணுமா?
ம்.
அப்படின்னு சொல்லும்போது, இப் இப்போ இந்த இந்த நிமிஷம் வந்து உடல் அறிவு சொல்றது தான் ஆறாம் அறிவு கேட்கணும் அப்படின்னு நீங்க சொன்னீங்க.
ம்.
கரெக்ட் தானே ஐயா?
ஆமா, ஆமா.
ம். இப்போ இந்த கவில இந்த கவில வந்து பின்னே நீ செய் அ செய்வினைக்கு புலன் அனைத்தும் இயங்கி ஆ பெற்ற பழக்க பதிவும் உண்டுன்னு சொல்லியிருக்காங்க.
ஆமா. ம். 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 ம்.
அப்போ இந்த உடல் வந்து பழக்க பதிவுல தான் எனக்கு வேணும், அது வேணும்னு கெ ஒ உடம்ப கெடுக்கிறதுக்காக அது பழக்கத்துல தான் சொல்லுது.
ஆமா. ம். ம்.
ஆனா உன்னோட ஆறாவது அறிவு தான் வேண்டாம்னு சொல்லணும் அப்படின்னு அப்படின்னு ஒரு எனக்கு ஆ.
ம். ஆமா. ம், ம், ம். சரி.
அப் ஆ.
அதாவது இப்போ இங்க நீங்க இப்ப ரெண்டா பிரிக்கணுங்கம்மா. எப்படின்னா, பழக்கப்பதிவுன்னு ஒண்ணு இருக்குது.
ஆ.
ரைட்டுங்களா?
ஆ, ஆ.
இப்ப பழக்கப்பதிவு அத செய்யின்னு சொல்லுது. இப்ப காபி சாப்பிடுறது பழக்கப்பதிவு. இப்ப காபி சாப்பிடணும்னு சொல்லுதுன்னு வச்சுக்கங்க.
ஆமாங்க ஐயா.
இப்ப இந்த ஆறாவது அறிவு என்ன பண்ணணும்?
ம்.
இது தேவையா? தேவையில்லையான்னு பார்த்து இது வேணாம்னு ஆறாவது அறிவு தான் சொல்லணும்.
ஆமாங்க ஐயா.
ரைட்டுங்களா? இது பழக்க பதிவுல இருந்து வரக்கூடிய எண்ணம். ஆனால் தேவையில் வரக்கூடிய எண்ணம்னு ஒண்ணு இருக்குல்ல, அது பசியினால் ஒரு வ- எண்ணம் வருகிறது.
ஓ! ஆ.
அது எங்க இருந்து வருது?
ஆ, ஆ.
பழக்கப்பதிவுல இருந்து வருதா?
உணர்வு.
அந்த அந்த உடம்பினுடைய அறிவுல இருந்து வருதா?
பசி வந்து உடம்புல இருந்தா உடம்புல அறிவுல இருந்து வருது.
உடம்பினுடைய அறிவு சொல்லுது. உடம்பினுடைய அறிவு சொல்லுது.
ஆ, ஆ.
ரைட்டுங்களா?
ஆ, ஆ.
அப்ப உடம்பினுடைய அறிவு சொல்றது தேவையின் அடிப்படையில் இருக்கும்.
ம், ம்.
இந்த பழக்கத்துல வர்றது தேவையில்லாதது வரும். அந்த தேவையில்லாததை நம்ம வந்து தடுக்கிறதுக்கு ஆறாவது அறிவு ஆஹ், வச்சுதான் நம்ம அதை முடிவு எடுக்கணும்.
ம். ம், ம், ம்.
தேவையின் அடிப்படையில வரக்கூடியதுக்கு அந்த அறிவு அஹ், எனக்கு தேவை முடிஞ்சிருச்சுன்னு அது சொன்னிச்சுன்னா நம்ம நிறுத்திக்கணும். அப்ப அந்த உடம்பு சொன்னதான் கேட்கணும். அப்ப தேவையின் அடிப்படையில வர்றது வேறு, பழக்கத்தின் அடிப்படையில வர்றது வேறு.
அப்போ இங்க ம
பழக்கத்தின் அடிப்படையில வர்றதை ஆறாவது அறிவை கொண்டு சரி செய்ய வேண்டும். தேவையின் அடிப்படையில் வருவதை உடலின் அறிவு சொல்றபடி கேட்டு நம்ம செயல்பட வேண்டும்.
ம். அப்ப இங்க மயங்கி நிக்கிறது யாரு ஐயா? ஆறாவது அறிவு.
மயங்கி நிற் ஆம், ஆறா ஆறாவது அறிவு தான் மனம்தான் மயங்குது. ஆறாவது அறிவு தான் மயங்கி நிக்குது.
ம்.
ஆறாவது அறிவு தான் மயங்கி நிக்குது.
ம்.
அதனுடைய அப்புறம் எப்படி அது போய் சரி பண்ணும்னு நீங்க கேட்கலாம்.
ஓ!
ஆறாவது அறிவு மயங்கி நிக்குது, மனம்தான் மயங்கி நிக்குதுன்னா மனதின் ஒரு முனை தான் மயங்கி நிற்கிறது, இன்னொரு முனை அறிவாக இருக்கிறது.
ம். ம்.
அப்ப என்ன பண்ணணும்னா, ஒரு முனையிலேயே இல்லாம அந்த ஆள் ஆஹ், மனதுல இருக்கக்கூடிய அறிவு நிலையில நம்ம அதை பார்த்தோம்னா தான் முடியும்.
ம்.
அதுக்கு தான் thavam பண்ண சொல்றது, வேற ஒண்ணும் இல்லை. மேல் மனதிலேயே இருக்கிறதுங்கிறதுக்கு பதிலா அந்த ஆழ் மனதின் மூலமாக அதை நம்ம செயல்படுத்தணும் அப்படின்னு சொன்னோம்னா dhiyanam பண்ணணும்.
ம்.
அதனால ஒரே மனதுல மனம் ஒரு முனை மனமாக இருக்கிறது, மறுமுனை அறிவாக இருக்கிறது.
ம்.
அப்ப அதுவே தான் மயங்கும்.
ம்.
ஒரு முனை மயங்கும், இன்னொரு முனை என்ன பண்ணும்? அதை சரி சொல்லும். இப்ப நீங்களே பாருங்க, நீங்க ஒரு தப்பு பண்ண போறீங்க, மனதின் மேல் முனை, மனதின் கீழ் முனை என்ன சொல்லும்?
ம். ம்.
டேய் வேணாம்டா, இது தப்பு பண்ணினா உனக்கு பின்னாடி மாட்டிக்க விடான்னு சொல்லுது இல்ல?
ம், ம். ஆமாங்க ஐயா.
ஆஹ் அதுதான் ஒரே இதுல ரெண்டு முனையும் இருக்குது. நம்ம என்ன பண்ணிடுறோம்னா, அந்த கீழ இருந்து சொல்றதை என்ன பண்ணிடுறோம்னா, நீ கம்முனு கெட, நான் இப்படி பண்ணாதான் நான் வந்து எங்க ஊர்ல எங்க சொந்தக்காரங்களுக்கு முன்னாடி நான் வந்து அப்படி பெருசா காட்ட முடியும் அப்படின்னு அதை கம்முன்னு கம்முன்னு கடைன்னு சொல்லுது.
ம்.
நல்ல thavam பண்ணீங்கன்னா அது சொல்றது நமக்கு ஏற்றுக்கொள்ளக்கூடிய இதுல வரும்.
ம்.
அப்படி இல்லாட்டி நம்ம என்ன பண்றோம்னா ஆழ் மனதில் வர்றதை உதாசீனப்படுத்துறதை நம்ம பண்றோம். எதுக்காக பண்றோம்னா உலகத்துக்காக, ஊருக்காக, சொந்தக்காரனுக்காக, நண்பர்களுக்காக, பெருமைக்காக, புகழுக்காக என்ன பண்றோம்?
ம்.
அந்த ஆழ் மனதிலுடைய அறிவையே என்ன பண்றோம்? உதாசீனப்படுத்துறோம். அப்ப இப்ப மனிதன் வந்து இந்த சொந்தக்காரன் பக்கத்துல இருக்கவங்க இவங்க எல்லாமே வந்து நமது ஆறாவது அறிவை விட உயர்ந்தவங்கன்னு சொல்லி இந்த நாரப்பயல்களை எல்லாம் பெருசா நம்ம பார்த்துக்கிட்டு நம்ம வீணா போய்கிட்டு இருக்கிறோம்.
ம்.
டேய், நீங்க நாரப்பயல்களுக்காக நான் ஏன்டா ஏன் அறிவை நான் கெடுக்கணும் அப்படின்னு நினைச்சோம்னா இவங்கள உதாசீனப்படுத்திடலாம்.
ம். ம். ஓ! சரிங்க ஐயா. அப்ப வந்து இ- அப்ப இந்த இடத்துல மட்டும் உடல் அறிவு தான் அ மேலோங்கி நிக்குது.
வாழ்க வளமுடன்.
அ மனம் மனசுல மருந்து
ம். ஆ, நீங்க உடலறிவை உடலறிவை எப்ப பார்க்கணும், ஆறாவது அறிவு எப்ப செயல்படணுங்கிறத நீங்க புரிஞ்சுக்கணும், பிரிச்சு உணரணும்.
ம். பிரிச்சு உணரணும். அத thavam பண்ணா அது நம்மளுக்கு அ விழிப்பு நிலையே வரும்.
ஆமா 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 ஆமா.
ம்.
வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.
நன்றி ஐயா. வாழ்க வளமுடன் ஐயா.
நன்றிங்கம்மா. வாழ்க வளமுடன். அ நன்றிங்க ஐயா. ரொம்ப தெளிவான விளக்கம். உங்களோட ஸ்பெஷலே வந்து உதாரணங்கள், எளிய உதாரணங்கள் மூலம் விளக்குறது தான். அடுத்ததாக
அது திடீர் திடீர் திடீர்னு பேங்க் செல்லான்னு ஞாபகம் திடீர்னு maharishi உள்ள பூந்து சொல்லிவிட்டார்.
அது இனிமேல் எங்களுக்கு மறக்காதுங்க. ஏன்னா இவங்க கேட்ட கேள்விக்கு நீங்க குடுக்குற உதாரணங்கள் மூலமா நாங்க திருப்பியும் ரீகால் பண்ணும்போது எங்களுக்கு அது தெளிவா புரிஞ்சிருது.
அந்த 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 உதாரணம் எல்லாம் நான் கொடுக்கறது இல்லைங்கம்மா, vethathiri maharishi உள்ள பூந்து கொடுக்குறாரு.
ரொம்ப சிறப்புங்கய்யா. வணக்கம், வணக்கம்.
வளமுடன்.
அடுத்ததாக பரமசிவன் ஐயா, நீங்க பேசலாம்.
வாழ்க வளமுடன் ஐயா, வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.
மிக சிறப்பான ஒரு செஷன் ஐயா, நல்லா இருந்தது. அதே போல அந்த கேள்வி பதிலும் கேட்டது வந்து நீங்க கொடுத்த விளக்கங்களும் நல்லா இருந்ததுயா. அதுல இப்ப காலத்தின் நே அதாவது முக்கியத்துவத்தை கருதி நான் வந்து எனக்கு இருக்கிறத சுருக்கமா சொல்லிடுறேன். ரொம்ப நன்றி. நான் வந்து இந்த உங்ககிட்ட தனிப்பட்ட முறையில தொலைபேசி மூலமா என்னுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொள்ளலாம்னு நினைக்கிறேன். ஏன்னா எனக்கு சிலது தோணுச்சு, இப்ப அந்த இதெல்லாம் சரியா தப்பான்னு பேசணும்னா டைம் ஓடிடுவியா. அதனால உங்களை நீங்க எப்ப ஃப்ரீயா இருப்பீங்கன்னு சொல்லுங்கய்யா, அப்ப நான் கொஞ்சம் பேசலாம்னு நினைக்கிறேன் உங்க கூட தனிப்பட்ட முறையில.
சரிங்க சரிங்க. வாழ்க வளமுடன்,
நன்றி. வாழ்க வளமுடன். நன்றி.
நன்றிங்க ஐயா. வாழ்க வளமுடன். அடுத்ததாக ஒன் அன்மியூட் பண்ணிட்டு பேசுங்க.
ஐயா வாழ்க வளமுடன். கேரளா சங்கர் பேசுறேங்க.
வாழ்க வளமுடன். ஐயா சொல்லுங்க சொல்லுங்க.
மிகவும் நுட்பமான ஒரு vethathiri காந்த தத்துவம் நடத்திட்டு இருக்கீங்க. அதுல ஆழமான நிறைய விஷயம் காந்தத்துக்குள்ளார போகும்போது உள்ள இருந்து அப்படியே வெளியே நம்மளுக்கு நிறைய விஷயம் எடுத்துருது.
சரிங்க.
நீங்க சொல்ற கருத்துக்களும் நேர நீங்க சொல்ற அந்த ஆன்சர் இதெல்லாம் சொல்லும்போது நிறைய விஷயம் தெரிய வருது.
அ கேள்வி என்னங்க, அதாவது நம்ம இந்த மெடி தியானம் பண்ணி உள்ள போக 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 maharishi சொன்ன மாரி காந்த தத்துவம் அறியாமல் கடவுளை உணர அறிய முடியாதுன்னு சொல்றாருங்களா?
ம். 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 ஆமா.
இந்த இது வந்து நம்ம தியானம் தியானம் பண்ண பண்ண நம்ம அந்த காந்த தத்துவமாவே மாறி, உள்ள இருந்து எடுத்துக் குடுக்குற விஷயம் பூரா, இது அந்த மன அலைச்சல் கொறஞ்சு, உள்ளுக்குள்ள இருக்கிற அந்த என்ன பதிஞ்சிருக்கோ, அது வெளி வருது இல்லைங்களா?
ம். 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 ம்.
அப்ப அது அது மட்டும் இல்லாம அது மட்டும் இல்லாம நம்ம ஒண்ணு ஒரு தத்துவம் கேட்கிறோம்.
ஆமா. ம்.
அது உள்ள பதியுது. அதுக்கு ஆன்ஸரா மறுபடியும் வெளிய வருது.
ம்.
அப்போ இது இது வந்து அந்த ஃப்ளோலயே இருக்கும்போது வெளி வருது.
ஆமா. ம்.
அந்த ஃப்ளோ மாறும்போது அ மாறுறது என்னன்னா, மறுபடியும் மறுபடியும் பழக்கப்படு பழக்கப்படுத்தி உள்ள போட்டுட்டே இருக்கிறோம்.
ஆமா. ம்.
அது ஆட்டோமேட்டிக்காவே நடந்துட்டு இருக்குது.
ஆமா.
நம்ம டெய்லி நம்ம தத்துவம் கேட்கிறோம், எல்லாமே பண்ணிட்டு தான் இருக்கிறோம்.
ஆமா. ம்.
அப்படியும் அந்த பழக்கப்பதிவுங்கிறனால ஆட்டோமேட்டிக்கா அது உள்ள போகுது. இந்த உள்ள போறது இப்ப அந்த பதிஞ்சு மறுபடியும் வெளிய வர்ற விஷயம் வந்து வேற விதமா வருது இல்லைங்களா?
ஆமா.
அப்ப அந்த meditation பண்ண பண்ண மறுபடியும் மறுபடியும் கிளியர் ஆகுறதுக்கு, அந்த காந்த அது உள்ள இருக்கிற பதிவுகள் எல்லாம் வெளிய கொண்டு வந்து நம்ம ஒரு விஷயம் சொல்றோம்.
அ. ம்.
இப்ப நீங்க சொன்ன மாரி, அ நான் இங்க கிளாஸ் நடத்திட்டு இருக்கிறேன்.
ம்.
அப்போ நாம அந்த இங்க இருக்கும்போது வீட்டுக்குள்ளார இருக்கும்போது இருக்கிற இருக்கிற அந்த மென்டல் ஃப்ரீக்வென்சி வேற.
ம்.
போய் கிளாஸ் நடத்தும்போது வேற விஷயமா வருது.
சரி.
அது எப்படிதான் வருதுன்னே தெரியல.
சரி.
அப்ப ஆனா நான் குரு ஆவாகனம் செஞ்சுக்குவேன் நானு.
சரி, சரி.
குரு ஆவாகனம் செஞ்சு தான் நான் கிளாஸ் எடுப்பேன்.
ஆ ஆ அததான் அங்க அங்க போம்போது நீங்க நீங்க இல்ல. அங்க வந்து குரு உங்களோடு இணைந்து கொள்கிறார்.
அதான், அதான்.
அவ்வளோதான்.
அப்படி நடக்கும்போது ஆச்சரியமா இருக்கும். அது முடிஞ்சதுக்கு அப்புறம் அ- அதே கேள்வி நான் வெளியில வந்து கேட்டா எனக்கு வர மாட்டேங்குது.
வரமாட்டேங்குது.
அப்ப இது ஆ.
இப்ப நீங்க சொல்லும்போதுங்க இப்ப சொன்னீங்க, இந்த காந்த தத்துவத்தை உணராம கடவுளை உணர முடியாதுன்னு சொன்னீங்க இல்லையா?
ஆமா, ஆமாங்க.
ஆ அது அது ஒரே இந்த நம்ம maharishi யினுடைய பாட்டினுடைய கடைசி வரி மட்டும் எடுத்து பாருங்கய்யா. அவன் நீ ஒன்றாய் அறிந்த இடம்.
ம்.
அறிவு முழுமை அது முக்தி.
அதான், அதான்.
அந்த காந்த தத்துவத்துக்குள்ள போம்போது, அ அதுவும் நானும் ஒண்ணுதாங்கிற மாரி அப்ப அந்த நிலைக்கு வரும்போது, அந்த இறைவனை உணர்ந்து கொள்ளலாம். அந்த இடத்துக்கு போறதுக்கு தாங்க தியானம்.
அதான், அதான், அதான். அதான், அதான். அப்படிதாங்க.
ஆ.
அப்ப அந்த அந்த அ உண்மையிலேயே நான் இத்தன வருஷத்துல aanmeegam நெறைய சொற்பொழிவு நெறைய பேத்துக்கு. எந்த இடத்துலயும் வந்து இந்த வேதா வேதாத்திரியத்தோட காந்த தத்துவம் வந்து அந்த எங்கேயுமே நுழையவே மாட்டேங்குதுங்க.
ம்.
ஆனா ப சொல்ற விஷயமெல்லாம் நல்லா இருக்குது.
ஆ. <laughs> சரி, சரி.
சொல்ற விஷயம் நல்லா இருக்குது, கேட்கறதுக்கு நல்லா இருக்கு. மத்தவங்களும் அத பத்தி சொல்றாங்க.
ம்.
நெறைய விஷயம் கேட்கறோம் அப்படின்னுலாம் சொல்றாங்க. ஆனா இது டச்சு இந்த டச் வரவே மாட்டேங்குது.
சரி.
இந்த காந்த தத்துவோட டச்சே வரமாட்டேங்குது.
சரி, சரி.
அது அதனால என்னமோ ம்.
அதுங்கய்யா, இது எப்ப வரும்னாங்கய்யா, நம்ம காந்த தத்துவத்த நம்ம வாழ்க்கையில நடக்கக்கூடிய ஒவ்வொரு இடத்துலயும் நம்ம அத பொருத்தி, பொருத்தி பார்த்துக்கிட்டே இருக்கணுங்கய்யா. சிந்தனை பண்ணணும். அப்பதாங்கய்யா வரும். எல்லாமே காந்தம்.
அதான், அதாங்க.
மருத்துவம் காந்தம், ஜோதிடம் காந்தம், நம்ம வாழ்க்கை காந்தம், ஒவ்வொன்னுமே காந்தம். அப்படி நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கணுங்கய்யா. அதுக்கு கொஞ்சம் எப்பயுமே அந்த ஆராய்ச்சி சிந்தனை நமக்குள்ள இருந்துகிட்டே இருக்கணுங்கய்யா.
கண்டிப்பா. அதான், அதாங்க. அப்போ ஒவ்வொரு கேள்வி நம்மளுக்குள்ளார வரவும் செய்யுது.
வாழ்க வளமுடன்.
அதுக்கு ஆன்ஸர் நம்மளுக்கே கிடைக்கவும் செய்யுது.
கிடைச்சிருங்க, கிடைச்சிருங்கய்யா.
ஆனா அது அது கிடைக்க கிடைக்க ஒரு ஆனந்தம் நல்ல ஒரு ஆனந்தம் கிடைக்குதுங்க.
கிடைச்சிரும். <laughs> சரி, சரி.
அது அது அனுபவிச்சா தான் தெரியும்.
நன்றி, நன்றி.
அனுபவிக்கும்போது தான் தெரியுது.
நன்றிங்க.
அந்த ஆனத்த அருமையான உண்மையிலே vethathiri காந்த தத்துவம் நல்ல ஒரு இதுல போயிட்டு இருக்குங்க.
ரைட்டுங்க. வாழ்க வளமுடன்.
நான் வ- இதை கேட்டுட்டே தான் இருக்கிறேங்க.
நன்றிங்க, நன்றிங்க. வாழ்க வளமுடன்.
நன்றி. வாழ்க.
நன்றிங்க ஐயா. வாழ்க வளமுடன். அடுத்ததாக சாந்தி அம்மா.
ஐயா வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். சொல்லுங்கம்மா.
ஐயா, ஆ, ஆ, நீங்க சொன்ன விளக்கம் வந்து வார்த்தையால சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு எங்களுக்கு புரியுற அளவுக்கு காந்த தத்துவத்தை பத்தி நீங்க விளக்கிக்கிட்டு இருக்கீங்க. அதே மாதிரி நம்ம ஐயா கொடுத்ததுல இறை வணக்கத்துல வந்து ஆதியனும் பரம்பொருள் மெய் எழுச்சி பெற்றுங்கிறதையும் அதுவும் முழுமையா காந்த தத்துவத்தை வச்சுதானங்க
ம். ஆமா. அது அது முழுக்க முழுக்க காந்த தத்துவ பாடல் தான் அது.
ஆ அதான் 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 அதான்
எல்லாமே காந்த தத்துவம் தாங்கம்மா.
ஆ சரிங்க.
நீங்க maharishi யினுடைய எந்த பாடலை எடுத்துட்டு விளக்கத்துக்குள்ள போனீங்கனாலும் அதை காந்த தத்துவத்தின் அடிப்படையில பாத்தீங்கன்னா உங்களுக்கு உண்மையான விளக்கம் தெரிஞ்சு போயிடும்.
சரிங்க. ஆமாங்கய்யா, நம்ம விளக்கம் வந்து உங்களை மாதிரி பேராசிரியர்கள் சொல்றப்ப எங்களுக்கு அது புலப்படுது. மத்தபடி எப்படிங்க அதை நம்ம ஆ
நீங்கள் நீங்களும் நல்லா ஆழ்ந்து சிந்தனை பண்ணீங்கன்னா உங்களுக்குள்ளாகவும் புலப்படுங்கம்மா. எல்லாத்துக்குள்ளேயும் அறிவு இருக்கு இல்லையா? அறிவாகிய தெய்வம் எல்லாத்துக்குள்ளேயும் இருக்கு.
ஆமாங்க.
நம்ம ஒடுங்கி அதை தேடணும்.
ம்.
நமக்குள்ள தேடணும்னா கிடைக்கும். இப்ப நானே இப்ப நான் இன்னைக்கு இவ்வளவு விளக்குறேன்னா உங்களுக்குள்ள நீங்க தேடணுங்கிறதுக்காக தான் நான் விளக்குறேனே தவிர, இதை நீங்க ஆய்வுக்கு எடுத்துக்கிட்டு நீங்க தேடுங்க.
சரிங்க, சரிங்க. ரொம்ப ஆ.
தேடிக்கிட்டே இருந்தீங்கன்னா இன்னும் உங்களுக்குள்ளேயும் விளக்கம் கிடைக்கும்.
சரிங்க. அந்த இந்த ஸ்பீச் வந்து மறுபடியும் கேட்கணும்னா யூடியூப்ல போய் கேட்டலாம் என்ன?
நீங்க யூடியூப்ல கேட்டுங்கம்மா, யூடியூப்ல வந்துடும்.
சரிங்க, சரிங்க. ரொம்ப நன்றிங்க.
வாழ்க வளமுடன். வாழ்க வளமுடன்.
நன்றிங்கம்மா. வாழ்க வளமுடன். ஐயா நிறைவு செய்துக்கலாங்க ஐயா.
நிறைய செய்யலாம்மா. வாழ்க வளமுடன்.
நண்பர்களே, இவ்வளவு நேரம் அன்பர்களின் கேள்விகளுக்கு மிக சிறப்பாகவும் எளிமையாகவும் புரியும்படியாக பதிலளித்த ஞானாசிரியர் nanmani அவர்களை மீண்டும் ஒருமுறை தவநிலையில் வாழ்த்தி விடுவோம். ஞானாசிரியர் nanmani ஐயா அவர்கள் வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.